வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நாளைய தினம் ஆடி முதல் நாள், ஆடி மாதம் தொடங்க இருக்கு. ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படின்றத பார்க்க போறோம். அந்த சிறப்பான நாள்ல வாங்க வேண்டிய ஒரு அற்புதமான பொருட்கள் இருக்குங்க. அந்த மாதிரியான பொருட்கள் என்ன அப்படின்றத பார்க்க போறோம். அது நாளைய தினத்துல இந்த மாதிரியான பொருட்களை வாங்கி வைக்கும் போது என்ன மாதிரியான பலன் நம்மளுக்கு வருடம் முழுவதும் கிடைக்கும் அப்படின்றத பார்க்க போறோங்க. ஆடி மாதம் அப்படின்னாலே அது அம்பாளுக்குரிய மாதம்ங்க. சாட்சாத் அந்த மகாலட்சுமிக்குரிய மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மகாலட்சுமிக்குரிய ஆடி மாத தொடக்க நாள்ல வீட்டுல இருக்கும் மகாலட்சுமியோட கையால நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டே இரண்டு பொருட்களை புதிதாக வாங்கும் பொழுது வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் நிறைவாக இருக்குங்க. நிறைவா நம்ம வீட்டிலேயே லக்ஷ்மி கடாட்சம் தங்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நாளைய தினம் ஆடி ஒன்றாம் நாள்ல நான் சொல்லக்கூடிய இந்த மாதிரியான பொருட்களை நீங்க வீட்டுல வாங்கி வைக்கும்போது லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றது அதிகரிக்குங்க. அந்த இரண்டு பொருட்கள் என்ன அப்படின்றத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த ஆடி மாதத்துல என்னென்ன சிறப்பு நாட்கள் அப்படின்றதையும் பார்த்துடலாம். ஆடி மாதத்தோட சிறப்புகள் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னாலே அந்த மாதத்தை நம்ம தவற விடாம பயன்படுத்திக்குவோம். அதனால அன்றைய தினம் வாங்க வேண்டிய பொருட்களும் அந்த சிறப்பான நாட்கள் என்ன அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தோம் அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு விதமான அம்சங்களும் விசேஷங்களும் இருக்குங்க. அப்படி பார்க்கும்போது ஆடி மாதம் அப்படின்றது அம்பாளுக்குரிய சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ்து. அப்படிப்பட்ட மாதம் அம்மன் ஆலயங்கள்ல திருவிழாக்களும் கூழ் வார்க்கும் வைபவமும் பூக்குழி இறங்குதல் போன்ற பல விசேஷங்கள் நடைபெறுங்க. அப்படி விசேஷம் நிறைந்த இந்த ஆடி மாதத்துல நம்ம மறவாம வழிபாடு செய்ய வேண்டிய அற்புதமான தினங்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோங்க. அம்மனுக்கு உகந்த மாதமாக திகழக்கூடிய ஆடி மாதத்துல நம்ம அன்றாடம் நம்மளுடைய வீட்டுல விளக்கேற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்றது கட்டாயம் செய்யணும். அதிலும் குறிப்பா குலதெய்வ வழிபாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. மிகவும் விசேஷகரமாக வழிபாடு செய்தோம் அந்த நாள்ல அப்படின்னும் போது, அந்த மாதத்துல அப்படின்னும் போது நம்மளுக்கு நல்ல ஒரு அற்புதமான பலன் கிடைக்கும். இப்படி குலதெய்வ வழிபாடு அனுதினம் செய்வது மட்டும் இல்லாம கூடவே அம்மனையும் வழிபாடு செய்வது மட்டும் இல்லாம இன்னும் சில தினங்கள் இருக்கு. அந்த தினங்கள்ல ஆடி மாதத்திற்கு மிகவும் சிறப்பான விசேஷமான தினங்களா கருதப்படுது. அப்படிப்பட்ட தினங்கள் என்ன அப்படின்னா, ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய் மற்றும் ஆடி வியாழன்க. இந்த மாதத்துல வரக்கூடிய வியாழன், வெள்ளி, செவ்வாய் இந்த மூன்று தினமும் ரொம்பவுமே மறக்காம வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில பல அற்புதம் நிகழும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூன்று நாட்கள்ல வழிபாடு செய்யும் போது இந்த அற்புதங்கள் நிகழ்வதை நம்மளால உணரவும் முடியுங்க. ஆடி வெள்ளிக்கிழமை அன்று நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அம்மன் விக்கிரகத்திற்கோ இல்லை அம்மன் படத்திற்கோ குங்கும அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்குங்க. இதே மாதிரி தான் ஆடி செவ்வாயும் அம்மனுக்கு மிகவும் விசேஷமாக கருதப்படுது. அது கூடவே அன்றைய தினம் முருகனையும் வழிபாடு செய்யும் பொழுது அற்புத பலனை நம்மளால பெற முடியுங்க. இந்த இரண்டும் சேர்ந்து கிடைக்கக்கூடிய ஆடி செவ்வாயும் நம்ம மிஸ் பண்ணாம பயன்படுத்திக்கணும். இது கூடவே ஆடி வியாழக்கிழமை அன்று அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று அங்க இருக்கக்கூடிய குரு பகவானையும் வழிபாடு செய்தோம் அப்படின்னா அந்த வருடம் முழுவதும் நமக்கு குரு பகவானோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்றைய தினம் குரு பகவானுக்கு உகந்த எலுமிச்சை சாதத்தை செய்து தானம் செய்வதனால அற்புதமான மாற்றங்களை நம்மளால பெற முடியுங்க. தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் தடையின்றி நடைபெறுங்க. சுபகாரிய நிகழ்வுகள் நடைபெறுவதற்குரிய அற்புதமான வாய்ப்புகள் உண்டாகும். அதே மாதிரி தான் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படின்றது அங்காரகனுக்கு உரிய நாட்களாக கருதப்படுது. அதுலயும் ஆடி செவ்வாய் அன்று நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்யறதுனால கடன் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்குங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்றது சுக்கிர பகவானுக்குரிய தினம் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த நாள்ல, அதாவது ஆடி வெள்ளிக்கிழமை அன்று வீட்டுல இருக்கக்கூடிய அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யறதுனால செல்வ நிலை அப்படின்றது நம்ம வீட்டுல உயர்ந்து கொண்டே இருக்குங்க. ஆடி மாதத்துல வரக்கூடிய இந்த மூன்று கிழமைகளையும் மறவாம ஆடி மாதம் முழுவதும் வழிபாடு செய்யும் பொழுது அம்மனோட அருள் மட்டும் இல்லாம, குலதெய்வத்தோட அருள் மட்டும் இல்லாம குரு பகவானோட அருளும் சேர்ந்து கிடைக்கும். இந்த மூன்று பேரோட அருளும் நம்மளுக்கு இருந்தது நம்மளோட வாழ்க்கையில அப்படின்னா நம்ம வாழ்க்கை அடுத்தடுத்து முன்னேற்றத்தை நோக்கி சென்று கொண்டே இருக்குங்க. அதனால இந்த மூன்று நாட்களை தவற விடாதீங்க. கடன் தீரவும், செல்வ நிலை உயரவும், மங்களகரமான காரியங்கள் வீட்டுல நடைபெறவும், அதுவும் தடையின்றி நடைபெறவும் ஆடி மாதத்துல வரக்கூடிய இந்த மூன்று நாட்களை, மூன்று தினங்களை மறக்காம நம்மளோட இந்த மூன்று தெய்வங்களோட அருளையும் பெற முடியுங்க. இந்த மூன்று கிழமைகள் வழிபாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் இந்த மூன்று கிழமையும் தவறாம வழிபாடு செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் கூட பண்ண வேணாங்க, ஒரு ஹார்ட்டிங் கொடுத்துட்டா கூட போதும், நான் தெரிஞ்சுக்குவேன். அடுத்ததா நாளைய தினம் வாங்க வேண்டிய முக்கியமான மூன்று பொருள் என்னமா, அதை சொல்லுமா மொத அப்படின்னு சொல்றீங்களா? வாங்கங்க, அந்த பொருள் என்ன அப்படின்றத சொல்லிடுறேன். நாளைய தினம் அந்த அம்பாளுக்குரிய பொருட்களான சிவப்பு நிற கண்ணாடி வளையல் அப்படின்றத கண்டிப்பா நாளைய தினம் வாங்குங்கங்க. அதுவும் mahalakshmi கடாட்சம் வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பொருளை நாளைய தினம் வாங்குறோம். அதையும் நம்ம வீட்டோட mahalakshmi அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்ப தலைவி இந்த ஒரு பொருளை வாங்குவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுலயும் ஏதாவது ஒரு நிறத்துல வாங்கிடாதீங்க, வளையல் சிவப்பு நிறத்துல இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். நாளைய தினம் சிவப்பு நிற வளையலை வாங்குங்க. வாங்கி வந்து பூஜை செய்து உங்க கையில மாட்டிக்கிறது அப்படின்றத செய்யுங்க. நிறைய பேரு நம்ம வளையல் கொடுத்தா கூட அதை போட்டுக்க மாட்டுறாங்க. கண்ணாடி வளையல் போடுற பழக்கம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. கண்ணாடி வளையல் எப்பயுமே கையில இருப்பது அப்படின்றது அவ்வளவு நல்லதுங்க. நீங்க அந்த கண்ணாடி வளையலை போட்டுட்டே இருந்து பாருங்களேன், உங்களுக்கே தெரியும் அதோட சத்தம் வந்து நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்குங்க. என்னதான் நம்ம மாடர்ன் கலாச்சாரத்துக்கு மாறினாலும் இந்த வளையலை நீங்க போடும் பொழுது நீங்க உங்களால உணரும் போது மட்டும்தாங்க அது தெரியும். அதனால எப்பயுமே கையில நீங்க என்னதான் மாடர்ன் ட்ரெஸ் போட்டாலும் ரெண்டு வளையல் போட்டுக்கிறது அப்படின்றது எந்த யாருமே உங்களை கேள்வி கேட்க மாட்டாங்க. அவங்க கேட்பாங்க, இவங்க கேட்பாங்க, ஐயோ அசிங்கமா இருக்கும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. தயவு செய்து ஒரு மூணு மூணு வளையலாவது இந்த கையில மூன்று அந்த கையில மூன்று அப்படின்னு கண்ணாடி வளையல போடுவது அப்படின்றத செய்யுங்க. எப்பயுமே என்னோட கையில வளையல்கள் இருந்து கொண்டே தாங்க இருக்கும். அதோட சத்தம் எனக்கு கேட்கும் பொழுது எனக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால அதுவும் மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ற அளவுக்கு சவுண்டு கேட்காதுங்க. அது நமக்கு மட்டும் அந்த ஒரு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும் இல்லையா, அந்த சவுண்டு ரொம்பவே நல்லா இருக்கும். யாரெல்லாம் வளையல் இரண்டாவது நான் போட்டிருக்கேங்க, இந்த கையில இரண்டு அந்த கையில இரண்டு கண்ணாடி வளையல் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க கீழே வளையல் அப்படின்னு டைப் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த பொருள் என்ன அப்படின்றத பாத்திரலாம். அதே மாதிரி நாளைய தினம் அம்பாளுக்குரிய பொருளாக விளங்கக்கூடிய சிவப்பு நிற குங்குமம், இந்த குங்குமத்தை வாங்குவது அப்படின்றதும் நாளைய தினத்துல செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த குங்குமத்தையும் வளையல் வாங்கும் பொழுதே சேர்த்து வாங்கிட்டு வந்துருங்க. சிவப்பு நிற குங்குமம் அப்படின்றது ரொம்பவே விசேஷமான பலனை கொடுக்கும். அதனால சிவப்பு நிற குங்குமம் பார்த்து புதிதாக நாளைய தினம் வாங்குங்க. உங்களுக்கு எப்பொழுது நேரம் கிடைக்கிறதோ அந்த நேரத்துல வாங்குவது அப்படின்றத செய்யுங்க. கடைக்கு சென்று பணம் கொடுத்து இந்த இரண்டு பொருட்களையும் வாங்கி வருவது அப்படின்றத செய்திடுங்க. மாலையில கூட பூஜை அறையில விளக்கேற்றி வைத்து இந்த பொருட்களை வாங்கி mahalakshmi தாயாருக்கு முன்பாக வைத்து சின்னதா ஒரு பூஜை செய்து நாளைய தினம் அம்பாளுக்கு தேங்காய் பால் சேர்த்த பாயாசம் நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யும்பொழுது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்குங்க. முடிந்தா அந்த பாயாசத்தை வைத்து வழிபாடு செய்யும் பொழுது நம்ம புதிதாக வாங்கிய அந்த இரண்டு பொருட்களையும் அம்மனுக்கு முன்பாக வைத்து வழிபாடு செய்து நிறைவு செய்துக்கோங்க வழிபாடை. அதுக்கப்புறம் வாங்கி வந்த சிவப்பு நிற வளையலை வீட்டில் இருக்கும் பெண்கள், வீட்டில் பெண் குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களும் அணிந்து கொள்வது அப்படின்றத செய்திடுங்க. அதாவது பெண்களும் பெண் குழந்தைகளும் அணிந்து கொள்ளலாம். குங்குமத்தை எடுத்து நெற்றியில வைத்துக் கொள்வது அப்படின்றதும் செய்துக்கோங்க. தினமும் அந்த குங்குமத்தை நெற்றியில் வைத்து கொண்டு பயன்படுத்துவது அப்படின்றதையும் செய்யுங்க. உங்களுக்கு வசதி இருந்தது அப்படின்னா இன்னும் கூடுதலாக இரண்டு டஜன் வளையலை வாங்கி அந்த வளையல்களை பூஜையில் வைத்து mahalakshmi வழிபாடு செய்ததுக்கு அப்புறம் அந்த வளையல்களை இரண்டு பெண்களுக்கு தானமாக கொடுக்கலாம் நாளைய தினத்துல.
பெண் குழந்தைகளுக்கு சின்ன வளையல்களை வாங்கி தானம் கொடுக்கும் பொழுது இன்னும் சிறப்பான பலன் கிடைக்குங்க. நாளைய தினம் நான் சொல்லியிருந்த இந்த இரண்டு பொருள் எப்படி முக்கியமோ அதே மாதிரி தாங்க நாளைய தினம் பச்சை கற்பூரம் வாங்குவது அப்படின்றதும் ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி கல்லுப்பு வாங்குவது அப்படின்றது ரொம்பவே நல்ல பலனை கொடுக்கும். கூடுதலாக தானம் செய்யும் பொழுது இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். குழந்தைகளுக்கு தானம் பண்ணுவது மாதிரி பார்த்து நாளைய தினம் சின்ன வளையல் ரெண்டு வாங்கி கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த பொருட்கள்லாம் ரொம்பவே எளிமையான பொருட்கள் தான் நான் சொல்லியிருக்கேன். இந்த பொருட்களை வாங்கும்பொழுது வீட்டில் mahalakshmi கடாட்சம் நிறைந்திருக்குங்க. அதனால இந்த மாதிரியான எளிமையான பொருட்களை வாங்குவது அப்படின்றத செய்திடுங்க. யாரெல்லாம் நான் சொல்லியிருந்த பொருட்களை வாங்க போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி நான் சொல்லியிருந்த நான்கு பொருட்களை எந்த பொருள் வாங்க போறீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.